1 கொரிந்தியர் 6:12. எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு, ஆகிலும் எல்லாம் தகுதியாயிராது. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, தானியேல் தனக்கு எது நல்லது எது கெட்டது என்பதை மட்டும் பார்ப்பவர் அல்ல. ஆம், அவர் தனக்கு எது சரியானதாக இருக்கும் என்பதை பார்ப்பவராயிருந்தார். ஏனென்றால் சில விஷயங்கள் நல்லவையாக இருந்தாலும் அது நமக்கு பொருத்தமானதா என்பதையும் பார்க்க வேண்டும். அதனால்தான் ராஜா உண்கிற உணவு தரமானதாகவும் ருசியானதாகவும் இருந்தும் கூட தானியேல் அதை உண்ண மறுத்துவிட்டார். ஆம், அரண்மனை உணவு தேவனுக்காக வாழ்வதற்கு அர்ப்பணித்த தனக்கு பொருத்தமான உணவாயிராது என்று தானியேல் சிந்தித்தார். தேவனுடைய வழிகளில் நடப்பதற்கு அர்ப்பணித்த தான் சுவைமிக்கதும் பாபிலோன் உணவுகளால் உயர்ந்த ரகமான ஒரு பக்தி வாழ்க்கை முறைக்கு கேட்டை வரவழைக்க கூடாது என்பதில் எச்சரிக்கையாயிருந்தார். இந்த பூமியில் சில விஷயங்கள் கேடானவைகள் என்று சொல்ல முடியாது. அது கேடானதாக இல்லாமல் இருந்தாலும் அது நமக்கு ஏற்றதா, நம்முடைய வாழ்க்கை முறைக்கு சரியானதாக இருக்குமா என்பதையும் பார்க்க வேண்டும். எனவே தேவ பிள்ளைகளே, நம்முடைய உணவு, உடை, உறவுகள், வேலை என எந்த ஒன்றாயிருந்தாலும் நல்லதா என்பதை மட்டும் பார்க்கக்கூடாது. அவை நம்முடைய நல்ல ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு பொருத்தமானவையா என்றும் பார்க்க வேண்டும். அப்பொழுதுதான் நாம் முடிவு பரியந்தம் வரை தேவனுக்கு பிரியமானவர்களாக இருக்க முடியும். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.